Praise the Lord. தொடக்க நூல் அதிகாரம் 12, இறை வார்த்தை 2. உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று சொன்னார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். வல்லமை மிகுந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக உம் மகனை அனுப்பியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் அருகில் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்நாளை ஆசீர்வதிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வியத்தகு ஆலோசகரே, உம்மை ஆராதிக்கிறோம். வாக்கு தத்தங்களின் தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு வெற்றி அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலின் ஆயர் ஆனவரே, உம்மை ஆராதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோப்பா. இன்றைய நாள் நீர் கொடுத்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று அன்று ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்களுக்கு நீர் தரப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய இனமாக்குவேன், நீ கடற்கரை மணலைப் போல வானத்தை நட்சத்திரங்களைப் போல உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அன்பு தகப்பன் எங்களுக்கும் அது ஆசீர்வாதத்தை நீர் இந்த நாளில் தரப்போவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆபிரகாமை போல நாங்களும் விசுவாசமுள்ள பிள்ளைகளாய் வாழணும். விசுவாசத்தின் தந்தை என்று அது ஆபிரகாமர் பெயர் எடுத்தாரே, எவ்வாறு தம் ஒரே மகனை உமக்காக பலியிட துணிந்தாரே, அதுபோல நாங்களும் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாக முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு பலத்தோடு உம் பாதம் வர நீர் எங்களை அழைக்கப்பதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் சிலுவை சுமந்து என் பின்னே வருபவரின் சீடராய் இருப்பார் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் ராஜாவே, உம்முடைய சிலுவைகள் சுமந்து கொண்டு நாங்கள் உம் பின்னே வரும்போது நிச்சயமாக எங்களுக்கு நீர் ஆசீர்வாதத்தை தருவீர் என்று கூட நம்புகிறப்பா. எங்கள் மூதாதையராக ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் நீரா இருக்கிறீங்கப்பா. அதற்காய் நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது அப்பா அந்த வயதானவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோப்பா, ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, முதியோர் இல்லங்களிலும் தனிமையாய் விடப்பட்டு கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து அவர்களுக்கும் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் வழிநடத்துங்கப்பா. அவர்கள் பலவீனமாக இருப்பாங்க தகப்பனே. இந்த பலவீன நேரத்தில் அவருடைய பலனை கொடுத்து அந்த பிள்ளைகளை பூரணமாய் ஆசீர்வதிங்கப்பா. சுகத்தை பலத்தை கொடுக்க போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகள் அனைவரையும் கரத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.